Hi, welcome to my channel Blouse Stitching Class. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்லீவ் தான் வந்து கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்துட்டு நம்ம தைக்கக்குள்ளே சுருக்கு வராமல் எப்படி வந்து கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முன்பக்கமும் பின்பக்கமும் அப்படி சுருக்கு வராமல் எப்படி அதை வந்துட்டு வரைஞ்சி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு இப்போ லைனிங் ப்ளவுஸுன்றதால ஒரு ஹாஃப் இன்ச்சு கிட்ட வந்துட்டு கீழே வந்து ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நம்ம சாதா ப்ளவுஸ் இருந்தால் ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்துட்டு நம்ம மடிச்சு தைக்கிறதுக்கு வந்து விடுவோம். லைனிங் ப்ளவுஸ் இருந்தாலும் நான் வந்து ஹாஃப் இன்ச்சு வந்து விட்டுருக்கேன். இப்போ ஸ்லீவோட லென்த்து வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. அது வந்து உங்களோட விருப்பம்தான். நான் வந்துட்டு பத்து இன்ச்சு வைக்கிறேன். ரெடி அளவு வந்துட்டு ஒன்பதரை, ஹாஃப் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வச்சு பத்து இன்ச்சுக்கு வந்துட்டு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அந்த பத்து இன்ச்சுலேருந்து மூணு இன்ச்சு அளவுக்கு இங்கே வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்லீவோட சுற்றளவு, கை சுற்றளவு அஞ்சரை. உங்கள் அளவு ப்ளவுஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஆம்கோல் அளவு, ஆம்கோல் அளவு வந்துட்டு ஏழரை. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இந்த ஸ்கேல் அளவுக்கே வந்துட்டு தையலுக்கு வந்து விட போகிறேன். இங்கே லைன் வந்து போட்டு எடுத்தாச்சு. இங்கத்துலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்படியே வந்துட்டு வரைஞ்சி எடுத்துகிட்டு போங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் இப்படி வந்துட்டு மேலே நம்ம லேசாக போட்டு காமிக்கிறோம் பாருங்கள். இப்படி போயிட்டீங்கன்னா இந்த பின்பக்கம் வந்துட்டு ரொம்பவும் வந்துட்டு சுருக்கு சுருக்கமாக வரும் பின் சைடு. அதனால் வந்துட்டு கரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க, ரொம்பவும் மேலே போக வேண்டாம். இப்போ அங்கத்துலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம வந்துட்டு குடஞ்சி வரைவோம்ல, ஒரு ஹாஃப் இன்ச்சு கிட்ட வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம்ல, இங்கத்துலேருந்து அந்த ஹாஃப் இன்ச்சுக்கு வந்துட்டு எனக்கு வந்து இங்கே வந்து வாட்டம் வர மாட்டேங்குது. ஹாஃப் இன்ச்சுக்கிட்ட வந்துட்டு குறைஞ்சி குடஞ்சி வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு வரைஞ்சி கட் பண்ணக்குள்ளே நமக்கு வந்துட்டு முன்பக்கமும் சுருக்க வராது, பின்பக்கமும் சுருக்க வராது. ரொம்பவும் ஏத்தமாக நீங்கள் வந்துட்டு வரைஞ்சிட்டிங்கன்னா பின்பக்கம் வந்துட்டு ஒரு மாதிரி தூக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவும் ஏத்தமாக வரையக்கூடாது.
உங்கள் அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குதோ நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கோங்க, மார்க் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. அதே மாதிரியே இங்கேயும் வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்லீவ் வந்துட்டு ரெண்டாக வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இங்கே குடஞ்சி வரைஞ்சிருப்போம்ல, அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்துட்டு முன்பக்கமும் வந்துட்டு அந்த சுருக்கம் வராது, ஒரு மாதிரி தூக்கிட்டு நிற்காது அந்த ஆம்கோல்கிட்ட. அதனால் ஞாபகமாக அதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வளைவை வந்துட்டு இப்படி வளைவாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் வந்து போட்டுக்கோங்க. இது எதுக்காகனா இது வந்துட்டு முன்பக்கம் வரும், இது வந்துட்டு பின்பக்கம் போகும். அதனால் வந்துட்டு இங்கே ஒரு நாச் போட்டுக்கிட்டிங்கன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்துட்டு தெரியும். அவ்வளோதான். நீங்களும் இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி தைச்சி பாருங்கள். அப்போ வந்துட்டு உங்களுக்கு அந்த சுருக்கமே வந்து வராது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.